வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்காக முருகக் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, எல்லாருமே வந்து வெற்றிலை தீபம் போட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோரும் காலையில் போட்டிருப்பீங்க. என்னால் காலையில் முடியல, நான் மத்தியானம் தான் போட்டேன் 1 மணிக்கு. ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் வெற்றிலை தீபம் போட்டு, ஒரு 2 மாதத்துக்கு மேலேயே ஆச்சு. கரெக்டான நேரத்தில் வெற்றிலை தீபம் போட்டு முருகரை மனசார வழிபாடு பண்ணி ஒரு 2 மாதத்துக்கு மேலாகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு 2 மாதமாக பர்சனல் வேலையை வெளியில் கொஞ்சம் போனதுனால, வெளி ஜோலியாக அலைஞ்சதுனால என்னால் போட முடியல. அதுக்கு என்ன காரணம், எதனால் நான் போட முடியல, என்ன வெளியில் என்ன ஜோலியாக அலைஞ்சேன் அப்படிங்கிறத நான் வந்து வர்ற வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத நான் வந்து 48 நாள் வேல்மாறல் 48 நாள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணதில் நான் என்ன முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சு முருகர் வந்து எனக்கு என்ன திருப்பி எனக்கு நான் அந்த வேண்டுதலை எனக்கு என்ன பண்ணினார், எனக்கு என்ன கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வர்ற வர்ற வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். முருகருடைய புகழையும் முருகருடைய சக்தியையும் முருகருடைய அருளையுமே நான் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும், என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. சரிங்க, இப்போ வந்து வேல்மாறலில் நாம் என்னெல்லாம் வேண்டிக்கிடலாம், என்னெல்லாம் வேண்டலாம், விரதம் இருக்கும்போது எதுக்காகலாம் வேண்டலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டுங்க முதல்ல வந்து திருமணத்திற்காக வேண்டிக்கலாங்க. திருமண தடை இருந்தால் அதுக்கு வேண்டிக்கலாம். குழந்தைக்காக வேண்டிக்கலாங்க. இந்த ரெண்டுமே வந்து ஏற்கனவே எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தையின் படிப்பிற்காக நம்ம வேண்டிக்கலாம். ஒரு நல்ல கணவன் அமையணும் அப்படின்னா பெண்கள் வேண்டிக்கலாம். ஒரு நல்ல மனைவி அமையணும் அப்படின்னா ஆண்கள் வேண்டிக்கலாம். சரிங்களா? ஒரு நல்ல காலேஜ் சேர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காலேஜை சேர்த்துறதுக்கு நம்மக்கிட்ட பண வசதி வாய்ப்புகள் ஏதாவது இல்லாமல் கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு 6 நாள் விரதம் இருந்து பிள்ளைக்காகவும் பையனுக்காகவும் நீங்கள் விரதம் இருந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பண வசதியை முருகர் எங்கேருந்தாவது உங்களுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வர்ற மாதிரி பண்ணிடுவாருங்க. உங்கள் வீட்டு வாசலுக்கு வர்ற மாதிரி பண்ணுவாருங்க. அதே மாதிரி ஒரு கடனாவது வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பாருங்க. அப்புறம் ஒரு வேலைக்காகவோ ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு வேலை ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், கடன் அமையணும், ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கும், இதெல்லாமே வந்து முருகர்கிட்ட வேண்டுதலாக வச்சு அவரை மனசார வேண்டி நம்ம விரதம் இருக்கலாங்க. 48 நாள் விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து முருகர் நமக்கு நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வந்து நமக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாருங்க. இதில் வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமே வேண்டாங்க. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு ஆணித்தரமாக சொல்லிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் நடத்தி கொடுப்பாருங்க.
நீங்களும் விரதம் இருந்து முருகருடைய அருளை பெறணும்னு சொல்லி நான் உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே தெரியாத பிள்ளைங்களுக்காக ஷேர் பண்ணி பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.